அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து ஜும்லா இஸ்மியா தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அல் ஜும்லத்து இஸ்மியத்து, ஜும்லா இஸ்மியா தான் பெயர்ச்சொல் வாக்கியம், சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அல் அம்சிலத்து உதாரணங்கள். அத்தாரு வாசியாத்துன் என்ன வீடு, வாசியாத்துன்னா விசாலமானது. அல் ஜவ்வு முஅத்ததிலுன் வானம் அதாவது நடுநிலையாக இருக்கிறது, ரொம்ப வெயிலும் இல்லாமல் ரொம்ப குளிரும் இல்லாமல் ரொம்ப மழையாகவும் இல்லாமல் நடுநிலையாக இருக்கிறது. அல் குபாரு சாயிருன் புழுதி பறக்கக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸாரிவு முஸ்தஹிமுன் தெரு நெருக்கடியாக இருக்கிறது. அத்தரீகு லையிகத்துன் தொரீகு பாதை லையிகத்துன் நெருக்கடியாக இருக்குது. அல் ஃபஅரத்து எலி முஹ்தபி அத்துன் ஒளியக்கூடியதாக இருக்கிறது, சரிங்களா? இப்போ இது எல்லாம் எப்படி எப்படி இருக்குது? இஸ்மை கொண்டு ஆரம்பிச்சு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இஸ்மை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லா இஸ்மியா, ஃபேலை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லா ஃபேலியா, அப்படி தானே? அதை பற்றி தான் இங்கே பாஸ் பார்க்க போகிறோம். அல் பாசு ஆய்வு. அல் அம்சிலத்து சாபிகத்து, அல் அம்சிலத்து உதாரணங்கள், சாபிகத்து முந்தைய உதாரணங்கள், குல்லுஹா அவை அனைத்துமே, முந்தைய உதாரணங்கள் அவை அனைத்துமே ஜுமலுன் முஃபீதத்துன் பயனுள்ள வாசகமாக இருக்கிறது. முந்தைய உதாரணங்கள் அவை அனைத்தும் பயன் தரக்கூடிய வாசகமாக இருக்கிறது. வகுல்லு வாஹிதத்தின் இன்னும் ஒவ்வொன்றும், மின்ஹா மின்ஹா இதிலுள்ள ஒவ்வொன்றும் முரக்கபத்துன் இணைந்திருக்கிறது, அதாவது இணைக்கப்பட்டு இருக்கிறது. அசல் வந்து என்னது? இது இஸ்மு மஃபூல் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன செய்தோம் இப்படி சொல்லுதோம். இதிலுள்ள ஒவ்வொன்றும் இரண்டு இஸ்முகளில் நின்றும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளுகுமா அவ்விரண்டில் ஆரம்பம் முபுததாவுன் முபுததாவாக இருக்கிறது. வசானி இன்னும் இரண்டாவது ஹபரும் ஹபராக இருக்கிறது. அப்படி தானே இருக்குது. இது முபுததா, இது ஹபர், சரிங்களா? அதனால தான் அவ்விரண்டில் முதலாவது முபுததாவாக இருக்கிறது, வசானி இரண்டாவது ஹபராக இருக்கிறது. அதை எப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லி சொன்னால், அவ்விரண்டில் முதலாவது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, அந்த இரண்டாவது வந்து அந்த முதலாவதுடைய செய்தியாக இருக்கிறது ஹபர். ஹபர்னா என்னது? முபுததாவுடைய செய்தி எதில் இருக்கோ அதுதான் ஹபர். அதனால் சரிங்களா? இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ்விரண்டில் ஆரம்பம் முபுததா இன்னும் இரண்டாவது ஹபராக இருக்கிறது அப்படி சொல்லணும். வழி அன்னக்குள்ள ஜும்லத்தின் வழி ஏனெனில் அன்ன நிச்சயமாக குள்ள ஜும்லத்தின் ஏனெனில் நிச்சயமாக ஒவ்வொரு ஜும்லாவும் மின் ஹாதிகில் ஜுமலி இந்த ஜும்லாவிலிருந்து ஒவ்வொரு ஜும்லாவும் வலி அன்னக்குள்ள ஜும்லத்தின் ஏனெனில் நிச்சயமாக ஒவ்வொரு ஜும்லாவும் மின் ஹாதிகில் ஜுமலி இந்த ஜும்லாவிலிருந்து ஒவ்வொரு ஜும்லாவும் மப்து அத்துன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது பிஸ் பிஸ்மின் இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதானே? அலிஃப்லாம் என்பது ஃபாயில வருமா? வராது, இஸ்முல தான் வரும். அப்படிதானே? அதனால தான் இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்கிறது. துசம்மா பெயர் சொல்லப்படும் ஜும்லத்தன் இஸ்மியத்தன் பெயர்ச்சொல் வாக்கியம் என்று பெயர் சொல்லப்படும். அப்படி நீங்கள் தமிழில் சொல்லாமல் துசம்மா பெயர் சொல்லப்படும் ஜும்லத்தன் இஸ்மியத்தன் ஜும்லா இஸ்மியா என்று பெயர் சொல்லப்படும் சொல்லணும். சரிங்களா? அல் காயிதத்து சட்டம் குல்லு ஜும்லத்தின் ஒவ்வொரு ஜும்லாவும் தத்த ரக்கபு இணைந்திருக்கிறது. என்ன மின் முபுததையின் த ஃபஅல வசன் த ஃபஅல எத்த ஃபஅலு த அல்லம எத்த அல்லமு அதாவது தத்த ரக்கபுனா குல்லு ஜும்லத்தின் ஒவ்வொரு ஜும்லாவும் தத்த ரக்கபு இணைந்திருக்கிறது. மின் முபுததையின் முபுததாவின் நின்றும் வ ஹபரின் முபுததா இன்னும் ஹபரின் நின்றும் இணைந்திருக்கிறது. ஒவ்வொரு ஜும்லாவும் முபுததா இன்னும் ஹபரின் நின்றும் இணைந்திருக்கிறது. து சம்மா பெயர் சொல்லப்படும் ஜும்லத்தன் இஸ்மியா ஜும்லா இஸ்மியா என்று பெயர் சொல்லப்படும். இப்போ வந்து நம்ம வந்து தமாரின்னு பார்க்க போகிறோன்னா தம்ரீன் ஆத்து பயிற்சிகள். கவ்வின் ஆக்கு ஜுமலன் இஸ்மியத்தன் ஜும்லா இஸ்மியாவாக ஆக்கு. பி வல்லையின் வைப்பதை கொண்டு அஹ்பாரின் ஹபர்களை வைப்பதை கொண்டு ஜும்லா இஸ்மியாவாக ஆக்கு. லில் முபததா முபததாத்தி முபததாவை அதாவது முபததாவிற்கு முபததாக்களுக்கு இதில் உள்ள எல்லாமே முபததா முபததாக்களுக்கு ஹபரை வைப்பதை கொண்டு ஜும்லா இஸ்மியாவாக ஆக்கு ஆத்தியத்தி. பின்வரக்கூடிய முபததாக்களுக்கு ஹபரை வைப்பதை கொண்டு ஜும்லா இஸ்மியாவாக ஆக்கு. அந்நகலத்து பேரித்தம்பழம் இருக்கு. என்ன பேரித்தம்பழம் கசீரத்துன் அதிகமாக இருக்கிறது, அப்படிதானே? இந்த மாதிரி சொல்லணும். அல் மதரசத்து அஸ் சௌபுனா ஆடை, மதரசானா பாடசாலை, அல் ஹிதாவுனா செருப்பு, அல் ஜமலுனா ஒட்டகம், அல் ஃபீலு யானை, அஸ் சுபானு பாம்பு, என்ன மலைப்பாம்பு, புரிஞ்சுட்டா? அல் ஹாத்திமு பணியாள். பே ரெண்டாவது கவ்வின் ஜுமலன் இஸ்மியத்தன் ஜும்லா இஸ்மியாவாக ஆக்கு. பி வல்லையின் முபதாத்தி முபுததாக்களை அதாவது முபுததாக்களுக்கு வைப்பதை கொண்டு எதை வைப்பதை கொண்டு லில் அஹுபாரில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஹபர்களுக்கு முபுததாக்களை வைப்பதை கொண்டு ஜிம்லா இஸ்மியாவாக ஆக்கு. மேலே நான் முபுததா கொடுத்துருக்கேன், நீங்கள் ஹபரை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்களா? கீழே நான் ஹபரை கொடுத்துருக்கேன், முபுததாவை கொண்டு வாங்க. என்ன ஹுல் உன் இனிப்பு, முர்ருன் கசப்பு, முஸ்ததீருன் சுற்றக்கூடியது. இந்த இடத்துல அல் அருளு முஸ்ததீரத்துன்னு போடலாம். என்ன தொவிலுன் உயரமானது, சரீஉன் வேகமாக செல்லக்கூடியது, ஜமீலுன் அழகானது, முஃப்தரீசுன் வேட்டையாடக்கூடியது, ஹாயிஃபுன் பயப்படக்கூடியது.
என்ன? முஸ்ரிகத்துன் உதிக்கிறது. முலுலிமத்துன் இருளாக இருக்கிறது. ஜாஃபுன் காய்ந்திருக்கிறது. பாரிதுன் குளிர்ச்சியாக இருக்கிறது. கவ்வின் ஆக்கு மினல் களிமாத்தில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய வார்த்தைகளை வார்த்தைகளை ஆக்கு. ஜுமலன் இஸ்மியத்தன் ஜும்லா இஸ்மியாவாக ஆக்கு. தத்த அல்லஃபு இணைந்திருக்கக்கூடியதாக, அதாவது கோர்வைன்னு சொல்லுவாங்க. கோர்வைனா என்னது? ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் ஆகி தான் கோர்வையாக இருக்கும், அப்படி தானே அதான் சொல்லுவாங்க. குல்லு மின்ஹா இதிலுள்ள ஒவ்வொன்றிலும் இணைந்திருக்கக்கூடியதாக இல்லை கோர்வையாக இருக்கக்கூடியதாக ஜும்லா இஸ்மியாவாக பின்வரக்கூடிய வார்த்தைகளை ஆக்கு. மின் முபுததையின் வ ஹபரின் ஹபரின் என்றும் இன்னும் முப முபுததாவின் என்றும் இன்னும் ஹபரின் என்றும் இதிலுள்ள ஒவ்வொன்றுக்கும் கோர்வையாக ஜும்லா இஸ்மியாவாக பின்வரக்கூடிய வார்த்தைகளை ஆக்கு. இதில் ஹபர் கொடுத்துருந்தாங்க, இதில் முபுததா கொடுத்துருந்தாங்க. இந்த முபுததாக்கு ஹபரை கொண்டு வரணும், இந்த ஹபருக்கு முபுததா கொண்டு வரணும்னு நம்ம பார்த்தோம். இதில் ரெண்டையுமே கொடுத்துருக்காங்க. அப்போ எது முபுததான்னு பார்த்து அதுக்கு ஹபரை கொண்டு வரணும், எது ஹபருன்னு பார்த்து அதுக்கு முபுததா கொண்டு வரணும். முபுததா என்பது குறிப்பு உள்ளதாக இருக்கும். இப்போ இந்த பாடத்தில் ஆரம்பமாக நீங்கள் பார்க்குறதுனால எல்லா முபுததாவும் அலிஃப்லாமை கொண்டு குறிப்புள்ளதாக இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னா இப்போ இதில் அலிஃப்லாம் இல்லை, அப்போ இது வந்து என்னது? ஹபர். இதில் அலிஃப்லாம் இருக்குது, இது முபுததா. அப்போ இதுக்கு ஹபரை கொண்டு வரணும், இதுக்கு முபுததா கொண்டு வரணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அஸ் சௌபு ஆடை, அல் மைதானு வெட்டவெளி மைதானம், என்ன முகலகுன் பூட்டப்பட்டிருக்கிறது, முஸ்த முஸ்தாயிலத்துன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதாவது வந்து இப்போ என்ன சொல்லலாம்? அல்ல ஆமிலு முஸ்தாயிலத்துன் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், வேலையில் ஈடுபட்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி போடணும்னா ஈடுபட்டு இருக்கிறான், அதோட இருக்கான் அப்படின்னு. இப்போ எழுதுவதில் ஈடுபட்டு இருக்கிறான் அந்த மாதிரி போடணும். அல்ல ஆமிலு அது வேணால் போடணும். சரிங்களா? முமஸ்ஸகுன் கிழிந்திருக்கிறது, ஜாபிலத்துன் வாடியிருக்கிறது, அஸ்ஸஹரத்து பூ, இந்த பூவத்திக்கு கூட இல்லை போடலாம் நம்ம. அன்னாரு நெருப்பு, முமஸ்ஸகுன் கிழிந்திருக்குன்னா அல் வரக்கு முமஸ்ஸகுன் அப்படி சொல்லி போடலாம்ல. அப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திங்க, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானா. மஹ்லூஜுன் சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது, அல் பாபு வாசல், அல் குத்துனு பஞ்சி, ஃபசீஹுன் விசாலமாக இருக்கிறது. இப்போ மூணாவது தமாரினா கவ்வின் சித்த ஜுமலின் இஸ்மியத்தின் ஜும்லா ஆறு ஜும்லா இஸ்மியாவே ஆக்கு. வி ஹைசு யக்கூனு முபுததவு ஃபி குள்ளி ஜும்லத்தைனி மர்ரத்தன் மினல் இன்சானி வ மர்ரத்தன் மினல் ஹயவானி வ சாலிசுத்தன் மினல் நபாத்தி. இதில் உள்ள அந்த கருத்தை சொல்லியிருந்தேனா, அதாவது வந்து ஒவ்வொன்றிலும் ரெண்டு ஜும்லா இருக்கக்கூடியதாக ஆறு ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வரணுமா. ஆரம்பத்தில் உள்ள அந்த ரெண்டு ஜும்லா இஸ்மியா எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால், இல்லை முபுததா எப்படி இருக்கணும்னு கேட்டால் இன்சானை கொண்டு ஆரம்பிக்கணுமா. இப்போ அல் வலது பையன், லாயிபுன் விளையாடக்கூடியவனாக இருக்கிறான், அந்த மாதிரி எழுதணும். என்ன ஃபரீதுன், சரிங்களா? இப்படி பெயரை கொண்டு ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ மர்ரத்தன் ஒரு தடவை எப்படி இருக்கணுமா, ஹயவான் விலங்கினத்தை கொண்டு ஆரம்பிச்சிருக்கணுமா. இங்கே கூட இருக்குல்ல விலங்குகளை வச்சு. இப்போ அல் ஃபஅரத்து முகத்தபி அத்துன் எலி ஒளியக்கூடியதாக இருக்கிறது, இந்த மாதிரி சொல்லணும். புரிஞ்சுட்டிங்களா? இன்னும் மூணாவது மொதல் ரெண்டு ஜும்லா மனிதனை கொண்டு, ரெண்டாவது ரெண்டு ஜும்லா விலங்குகளை கொண்டு, மூணாவது ரெண்டு ஜும்லா நபாத்து தாவரத்தை வச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படி ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ஜும்லா. இப்போ நான் தமிழ் சொல்லட்டுமா? கவ்வின் சித்த ஜுமலின் இஸ்மியத்தின் ஜும்லா இஸ்மியாவை ஆறு ஜும்லா இஸ்மியாவை ஆக்கு. பி ஹைசு விதத்தை கொண்டு எக்கூனு முபுததவு முபுததா இருக்கக்கூடிய விதத்தை கொண்டு ஆறு ஜும்லா இஸ்மியாவை ஆக்கு. ஃபி குள்ளி ஜும்லத்தைனி ஒ ஒவ்வொரு ஒவ்வொரு இரண்டு ஜும்லாவிலும் மர்ரத்தன் மினல் இன்சானி ஒரு தடவை மனிதனின் நின்றும் மனிதன் நின்று முபுததா இருக்கக்கூடிய விதத்தை கொண்டு ஆறு ஜும்லா இஸ்மியாவை ஆக்கு. வ மர்ரத்தன் மினல் ஹயவானி ஒரு தடவை ஹயவானி நின்று முபுததா இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விதத்தில் ஆறு ஜும்லா இஸ்மியாவை ஆக்கு. வ சாலிசத்தன் மினல் நபாத்தி இன்னும் மூன்றாவது நபாத்தி நின்று முபுததா இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விதத்தில் ஆறு ஜும்லா இஸ்மியாவை ஆக்கு. சரிங்களா? மையிஸ் தெளிவாக்கு ஜுமலல் ஃபாலியத்தை ஜும்லா ஃபாலியாவை தெளிவாக்கு. மினல் ஜுமலில் இஸ்மியத்தி ஜும்லா இஸ்மியாவின் நின்றும் ஜும்லா ஃபாலியாவை தெளிவாக்கு. எது ஜும்லா இஸ்மியா எது ஜும்லா ஃபாலியா அப்படின்னு சொல்லணுமா. வையின் இன்னும் குறிப்பாக்கு முபுததா முபுததாவை குறிப்பாக்கு. வல் ஹபர இன்னும் ஹபரை குறிப்பாக்கு. தர்க்கி போட சொல்றாங்க. எது முபுததா எது ஹபருன்னு குறிப்பாக்கு. ஓ ஃபாயில இன்னும் ஃபாயில் எது, வல் ஃபாயில இன்னும் ஃபாயில் எது. ஃபீமா ஏத்தி வரக்கூடிய அந்த ஒன்றிலே என்ன முபுததா ஹபர் ஃபாயில் ஃபாயிலை குறிப்பாக்கு. அப்போ நீங்கள் தர்க்கி போடணும். அல் மாவு ராயி ராயிகுன் தண்ணீர் லேசானது. ஏன்னா தண்ணீர் இதை கொண்டு ஆரம்பிச்சுன்னா இது முபுததா, இதை கொண்டு முடிகிறனால இது ஹபர். அப்படி எஸ்குத்துல் ஜிதாரு சுவர் விழுகிறது. விழுகிறது என்பது ஒரு ஃபேலு. எது விழுது? சுவர் தான் விழுது. அப்போ இது ஃபேல் இது ஃபாயில் இந்த மாதிரி எழுதணும். சரிங்களா? அல் பரது காரிசுன் குளிர் வந்து கடுமையாக இருக்குது. சரிங்களா? எஸ்தத்துல் ஹர்ரு ஃபி சைஃபி கோடையிலே வெப்பம் கடுமையாக இருக்குது. ஜனா ஃபல்லாஹு குத்தன விவசாயி பஞ்சை பறித்தான்.
இப்போ பறித்தான் என்பது ஃபாயிலு. யார் பறிச்சா? ஃபல்லாக விவசாயி பறிச்சா, அப்போ ஃபாயிலு. இதில் ஃபேல் ஃபாயிலு முபததா ஹபர் மட்டும் நீங்கள் போட்டால் போதும். சரிங்களா? எஜி எ எஜூலு தாஜிரு ஃபில் பலதி, ஊரிலே, அதாவது ஊரிலே வியாபாரி சுற்றுவார். யுஸ்ரஜுல் ஹாத்திமு ஹிசான, யுஸ்ரஜு என்ன, அதாவது வந்து சேனை மாட்டுகிறார். ஹாத்திமு பணியால், ஹிசான குதிரைக்கு பணியால் சேனை மாட்டுகிறார். அசுஜாஜு கண்ணாடி மக்சூர் உடைந்திருக்கிறது. அல் கித்து பூனை ஜாயுன் பசித்திருக்கிறது. அந்நவாஃபிது முஃபத்தகத்துன் ஜன்னல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. தஸ்தஹீமு மதீனத்து சிட்டி நெருக்கடியாக இருக்கிறது. பிசுக்கணி கடை அதாவது கடைகளால் சிட்டி நெருக்கடியாக இருக்கிறது. இதில் அலிஃப்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சரி, அப்படியும் வருது இப்படியும் வருது. சரி, அதை யோசிக்க வேணாம். சிட்டி, சிட்டினா ஊர், என்ன க கரியத்துனா கிராமம், அந்த மாதிரி. இது வந்து சிட்டி கடைகளால் நெருக்கடியாக இருக்கிறது. என்சிலுல் மதரு மின சமாயி வானத்திலிருந்து மழை இறங்குகிறது. ஹவ்வில் ஜுமலல் இஸ்மியத்தை ஜும்லா இஸ்மியாவை திருப்பு, ஜும்லா இஸ்மியாவை திருப்பு இலா ஜுமலின் ஃபேலியத்தின் ஜும்லா ஃபேலியாவின் பக்கம், அதாவது ஜும்லா இஸ்மியாவை ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் திருப்பு. அல் வலது நாஇமுன் பையன் தூங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கலாம். ஜும்லா இஸ்மியா ஜும்லா ஃபேலியாவா திருப்பணும் அப்படின்னா நாம வலதுன், புரியுதா? ஃபேலா மாற்றிடணும். அல் பஹ்ரு ஹாயிஜுன் கடல் பொங்கக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸம்சு முஸ்தரிஉன் சூரியன் உதயமாகிறது. அல் கித்தாபு நாஃபியுன் புத்தகம் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அல் ஹுஜ்ரத்து அறை நெருக்கடியாக, சாரி முலிலிமத்துன் இருளாக இருக்கிறது. அல் மதரு கசீருன் மழை இறங்கக்கூடியதாக இருக்கிறது. ஃபேலா மாத்தணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதில் வந்து ஹாஜ பஹ்ருன், இப்போ முஸ்ரிக்கத்துன்னு இருக்குலா, அஸ்ரக அஸ்ரக சம்சு என்ன அஸ்ரக சம்சு. அதுக்கப்புறம் முதலிமத்துன்னு இருக்குல்ல, அலுலம ஹுஜரத்துன் ஏன்னா இல்லை அலுலம அலுலமல் ஹுஜரத்துன்னு போடணும். சரிங்களா? கசீரன் கொடுத்துருக்கலாம், கசுரல் மத்தரு அப்படின்னு மாற்றணும்.
ஹவ்வில் ஜுமலல் ஃபாலியத்தல் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய ஃபேல்களை சாரி ஜுமலல் ஃபேலியத்தல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லா ஃபேலியாவை திருப்பி இலா ஜுமலின் இஸ்மியத்தின் ஜும்லா இஸ்மியாவின் பக்கம் பின்வரக்கூடிய ஜும்லா ஃபேலியாவை ஜும்லா இஸ்மியாவின் பக்கம் திருப்பணும். இப்போ லா அல் மிஃப்தாஹு சாவி தொலைந்து விட்டது. இப்போ ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சிருங்கன்னா ஜும்லா ஃபேலியா தானே, இதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. அல் மிஃப்தாஹு லா அ சாவியாகிறது துளைந்து விட்டது அப்படின்னு மாற்றிடணும், அவ்வளோதான். அஸ்ர அல் கிதாரு ட்ரெயின் வேகமாக செல்கிறது. ஜாத நீலு நதி அதிகமாக இருக்கிறது, அதான் நீண்டு இருக்கிறது. யுஸ்மிருல் புஸ்தானு தோட்டம் பழம் கொடுக்கிறது. யுகரிது தாயிரு பறவை இசைப்பாடுகிறது. இலி உல் மிஸ்பாஹு விளக்கு வெளிச்சம் தருகிறது. தம்ரீனு ஃபில் இன்சாஇ என்ன அதாவது உருவாக்கக்கூடியதனுடைய பயிற்சி, இல்லை இடையில் வரக்கூடிய பயிற்சி, இப்படி ரெண்டு அர்த்தம் கொடுக்குறாங்க. நீங்கள் இடையில் வரக்கூடிய பயிற்சினே இதுக்கு அர்த்தம் கொடுங்க, சரிங்களாம்மா? அஜிப் அனில் அசீலத்தில் லாத்தியத்தி பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. ஃபி ஜுமலின் தாமத்தின் என்ன தாமான ஜும்லாவை கொண்டு பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கணும். வ பையின் தெளிவாக்கு நவ் வகையை குள்ளி ஜும்லத்தின் ஒவ்வொரு ஜும்லாவின் வகையும் தெளிவாக்கு. தஜீபு பிக அதை கொண்டு நீ என்ன செய்யணுமா, பதில் கொடுக்கணுமா. குள்ளு மா சக்குலு புர்த்துக்காலு புர்த்துக்காலு உடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன நீங்கள் என்ன எழுதணும்? சக்குலுஹு அதனுடைய வடிவம் என்ன, அதனுடைய வடிவம் ஹலக்காத்துன் அப்படின்னு போடணும், சரிங்களா? அந்த வட்ட வடிவம் இருக்குல்ல, ஹலக்காத்துன் அப்படின்னு போடணும். மா லவ்னுஹா அதனுடைய நிறம் என்ன, அதனுடைய நிறம் என்ன, ஆரஞ்சு பழத்தினுடைய வடிவம் என்ன, அந்த கலர் அதிலே உள்ளது தானே, ஏன்னா அதை போட்டுருங்க, சரிங்களா? அண்ணா அண்ணா இமத்துன் ஹே அம் ஹசீனத்துன் அது வந்து நாயிமத்துன் மிருதுவானதா, அம் ஹசீனத்துன் சொர சொரப்பாக இருக்குமா, சொர சொரப்பு தானே, அப்போ ஹிய ஹசீனத்துன் எழுதணும். ஹல் அகல்த புர்த்துக்காலத்தன் அந்த ஆப்பிள் பழ ஆ சாரி ஆரஞ்சு பழத்தை நீ சாப்பிட்டு இருக்கிறாயே அப்படின்னு போட்டால் அக்கல் தூண் போடணும். அக்க அக்கல்த அப்படின்னா நீ சாப்பிட்டு இருக்கிறாயா, அப்போ அக்கல் தூண் போடணும். கைஃப வஜத்த தாய்மகா அதனோட சுவையை எப்படி கண்டாய் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எழுதணும் புளிப்பு. ஹாமீதுன் ஹே அலிஃப் மீம் அல்ஹம்துலில்லாஹ் ஹே இருக்குல்ல, ஹே அலிஃப், சரிங்களா? அந்த ஹே அலிஃப் போட்டு மீம் வாது ஹாமிலுன்னு போடலாம், இல்லாட்டி ஹுல் உன் இனிப்புன்னு சொல்லிட்டு போடலாம். பிகம் தஸ்தரி புர்த்துக்காலத்தை, அந்த ஆரஞ்சு பழத்தை எவ்வளோக்கு நீ வாங்கின, அதை எழுதுங்க. சரிங்களா? சரி, இன்ஷா அல்லா அடுத்து பார்ப்போம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நிறைய துவா செய்யுங்க. பாடம் போடுறதுக்கு அதிகமான தடைகள் இருக்குது. உடல் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லி துவா செய்யுங்க எனக்காக, உடல் ஆரோக்கியத்துக்காக இன்ஷா அல்லாஹ். இந்த நன்மையை உங்களிடமிருந்தும் என்னிடம் இருந்தும் வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். சுபஹான் அல்லாஹி வபிஹம்தி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்தி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ ஆஃபியத்துஹு வஸ்ஸலாமு.